We would have to wrap this up right now, but uh, we are truly appreciative of your presence and thank you once again. And I'm extremely sorry if there's any inconvenience caused. Thank you and have a great evening. Uh, please eat and go. Good night. Thank you.
Hello. Hi hi. Good evening. அதே தான் நான் சொல்கிறேன். இங்கிலீஷில் சொன்னது அப்படியே தமிழில் சொல்கிறேன். நீங்கள் எல்லாம் வந்து இங்கே நம்ம ரெண்டு பேருக்கு ப்ளஸ் பண்ண வந்திருக்கீங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வந்திருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. எப்படி நன்றி சொல்கிறதுன்னு கூட தெரியல. அஹ் இங்கே கொஞ்சம் ஒரு ஒரு டைம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. அதுக்குள்ளே நம்ம முடிச்சாகணும். உம், அது எப்படின்னே தெரியல. But still I could see so much of love and warmth. எல்லாம் வந்திருக்குங்க. ஆம், நிறைய பேர் இன்னும் இன்னும் அப்படியே அஹ், ஹைதராபாத்லேருந்து வந்திருக்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே இருக்கிறாங்க. பட் ஸ்டில் தப்பாக நினைக்க வேண்டாம். நம்ம வந்து அஹ், இ- இன்னைக்கு இந்த ஒரு நிகழ்ச்சியை நம்ம முடிக்கணும். நீங்கள்லாம் தயவு செய்து சாப்பிட்டு போகணும். Thank you so much. Lots of love.